அன்புள்ள Makara rasi அன்பர்களே, பொதுவாக ஆராய்ச்சி குணம், சாஸ்திர ஞானம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி Makara rasi. இந்த வீடியோவில் மகர ராசியினருடைய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன, அதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது உங்கள் lucky Colors, உங்கள் Lucky Symbols. உங்களுடைய lucky Colors ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி. ராசி அதிபதி சனியாக வரும் பொழுது அவருடைய நேச்சுரலான கலர், இயற்கையான அந்த வர்ணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு கருப்பு நிறம் கலந்த ஒரு வர்ணத்தில் தான் இருக்கிறார். கருப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டார்க் கிரே கலரில் கூட எடுத்துக்கலாம், ரொம்ப திக் டார்க்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது பியூர் பிளாக்கை வந்து நீங்கள் அதிகமாக போடாதீங்க. ஒரு லைட் பிளாக் கலரில் வந்து அந்த கலர் தான் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக இருக்குது. Blue colours, dark blue colour, sky blue colour. அப்போது இந்த ப்ளூ கலர்ஸை எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய lucky colour black, dark blue, sky blue, இந்த ப்ளூ கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சனியின் ஆளுமைக்கு உட்பட்டதாக வருது. அப்போது சனிக்கிழமை தோறும் நீங்கள் இந்த நான் சொன்ன இந்த 4 கலரில் ஏதாவது ஒரு கலரில் நீங்கள் அதிர்ஷ்ட வர்ணங்களாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இப்போது சனியினுடைய ஒரு காரகத்துவம் என்ன அப்படின்னா, ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமான ஒரு பொறுப்பு சனிக்கு தான் இருக்குது. அதனால் எப்பொழுதுமே சனியின் ஆதிபத்தியம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கிறது. அதனால் நீங்கள் இந்த லக்கியஸ்ட் கலர்ஸை அணியும் பொழுது இன்னும் அதற்கு அதிகமான ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கலர் மட்டும்தானா, வேறு கலர் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதாவது உங்களுக்கு சுப யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய கலர் என்ன அப்படின்னா பியூர் ஒயிட் கிடையாது, ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் தான் அந்த சுக்கிரனுடைய வர்ணம் இருக்குது. அப்போது எப்போவுமே நீங்கள் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஆஃப் ஒயிட் கலரில் நீங்கள் ஆண்களாக இருந்தால் ஷர்ட்ஸு, பெண்களாக இருந்தால் சாரீஸு, இந்த மாதிரியெல்லாம் அணிந்து கொள்வது மிகவும் ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. ஏனென்றால் உங்கள் சுபயோகர் அவர் தான். அப்போ அந்த சுபயோகர் லக்கியஸ்ட் பிளானட் அப்படிங்கிறது மகர ராசிக்கு சுக்கிரன் தான்.
அவருடைய வர்ணத்தை அணியும் பொழுதும் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். அதுபோக உங்களுக்கு பாகியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் புதன். அப்போது பர்சனலாக உங்கள் வீட்டு விசேஷங்கள் இதுகெல்லாம் வந்து நடக்கும் பொழுது நீங்கள் க்ரீன் கலரில் ஷர்ட்ஸ், க்ரீன் கலர் சாரீஸ் இதெல்லாம் அணியும் பொழுது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்குது. இதை வந்து நீங்கள் மற்றவர்களுக்கும் ப்ரெசன்டேஷன் பண்ணலாம். கிஃப்டாக கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களுடைய நிகழ்ச்சிகள், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நீங்கள் வீட்டு நடத்தும் பொழுது மற்றவர்களுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுதும் பச்சை வர்ண ஆடைகளை நீங்கள் தானம் கொடுக்கலாம். கிஃப்டாக கொடுக்கிற பொழுதும் இந்த பச்சை வர்ண ஆடைகளை தானமாக நீங்கள் கொடுக்கலாம், கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள். இது போக உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வைக்கக்கூடிய பணப்பெட்டி, நீங்கள் சம்பாதித்து கொண்டு வரக்கூடிய பணத்தை ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் ஒரு கிளாத் ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து ஆஃப் ஒயிட் கலரில் வச்சு உங்களுடைய பணப்பெட்டி மேல் இந்த ஆஃப் ஒயிட் கலர் கிளாத்தை வச்சு அது மேலே பணத்தை வைத்து கொண்டு பழகுங்கள். அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். ஏனென்றால் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன். அப்போது நீங்கள் அந்த தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதி சுக்கிரனுடைய அந்த ஆதிபத்தியம் வந்து அதனுடைய வர்ணத்தை நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியில் வைத்து பழகுங்கள். என்றால் உங்களுக்கு கர்மஸ்தானத்துக்கு அதிபதி அவரே வர்றதுனால அந்த தொழில் ஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய பணத்தை நீங்கள் அவருடைய வர்ணத்துக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலாக எல்லாமே ஒரு பாவனை. இதெல்லாம் உங்களுக்கு மனோரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை உங்களுக்குள் உருவாக்கும். அதிர்ஷ்ட நிறங்களை வந்து நீங்கள் எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த green colours, off white colours இதெல்லாம் வந்து ஒரு ஜாப் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு. அடுத்தது ஒரு இன்டர்வியூ வந்து போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் போடலாம். நிறையா விஷயங்கள் வந்து உங்களுடைய கேரியர்லையும் உங்கள் பர்சனல் லைஃப்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது பார்த்தீங்களா. அப்போ கண்டிப்பாக இந்த off white colour and green colour இந்த ரெண்டு கலரையும் வந்து அணிவிஞ்சிட்டு நீங்கள் வந்து வெளியே போங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சொல்கிறேன், பியூர் பிளாக்கை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏனென்றால் சில நேரங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மகர ராசினருக்கு அஷ்டமத்து சனி, ஏழரை சனிகளை ஆரம்பிக்கும் பொழுது சனியின் ஆளுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிளாக் கலர்ஸை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. லைட் கலர்லாக ஒரு அதுக்கு ஈக்குவலாக டார்க் கலர், கிரே கலர் இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு லைட் கலராக பிளாக் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு லக்கியஸ்ட் கலர்ஸ். சரி, இதுக்கப்புறம் நாம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு உண்டான லக்கி சிம்பிள்ஸ். அது என்ன Lucky Symbols அப்படின்னா, அதாவது சில உங்களுடைய ராசி அதிபதிக்கு உட்பட்ட சில விஷயங்களெல்லாம், காரகத்துவங்களெல்லாம் இருக்குது. அப்போது அந்த காரகத்துவங்களை வந்து நாம் நம்மளுடைய வேலை பார்க்கும் இடங்களிலும் உங்களுடைய பர்சனல் ரூம்லையும் நீங்கள் அதை வைத்துக்கொள்ளும் பொழுது உங்கள் ராசியினுடைய அமைப்பு வலுப்படும். ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதியை வலுப்படுத்தும் பொழுது உங்கள் ராசியும் அது ஆட்டோமேட்டிக்காக வலுப்பெறும். சரி, எப்படி இதை வலுப்பெறுவது அப்படின்னா, சனி அப்படிங்கிற இந்த கோள் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் கடும் உழைப்பை வந்து மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கோள். கடும் உழைப்பு தான் இவருக்கு தேவை. அப்போ கடும் உழைப்பு அப்படிங்கிறது யாருக்கு இருக்குது? ஃபார்மர்ஸ், உழவர்களுக்கு இருக்குது. அப்போ அவர்கள் வந்து கடுமையான உழைக்கிறாங்க. அப்போ அந்த உழவர்களுடைய ஒரு புகைப்படங்கள், அவங்க வந்து வயல் வெளிகளில் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா அவங்க உழைக்கிற மாதிரி மாடுகளோட தள்ளிட்டு அந்த ஏர்பூட்டி தள்ளுற மாதிரி எல்லாம் புகைப்படங்கள் எல்லாம் கிடைக்கும். அது வந்து பழைய பெயிண்டிங்ஸில் கிடைச்சாலும் அது ஓகே. அந்த மாதிரி இருக்கிற புகைப்படங்களை நீங்கள் உங்களுடைய பர்சனல் ரூமில் அதை வச்சுக்கோங்க. பிஸ்னஸில் பார்க்குற இடத்துலையும் அதெல்லாம் வச்சுக்கோங்க. இது மட்டுமல்ல, காளைகள் பார்த்திங்க அப்படின்னா இப்போது சமீபத்தில் ஒரு காளைக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளைக்கு ஒரு புரட்சியே நடந்தது. இதெல்லாம் சனியின் காரகத்துவம் வாய்ந்த விஷயங்கள். அதனால் இந்த புரட்சி அப்படின்னாவே சனியினுடைய ஆதிபத்தியத்துக்குள்ளே வந்துடும். அப்போது இந்த கடும் உழைப்பை தரக்கூடிய இதில் பார்த்திங்கன்னா மாடுகளும் ஒன்றல்ல. அப்போது ஒரு வண்டி மாடு, அதில் ஒரு வண்டிக்காரர் உட்கார்ந்து அதில் வந்து அவர் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் இது எல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். என்றால் எல்லாமே வந்து ஒரு கடும் உழைப்பு, ஒரு கடும் அந்த வாழ்க்கையில் வந்து அப்படி போகிற மாதிரி அந்த சீனரிஸ் எல்லாம் நீங்கள் வந்து உள்வாங்கிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயங்களெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றேன். அதனால் கனமான பொருட்களை வந்து அது தள்ளிக்கிட்டு போகிறத நீங்கள் பார்க்கும் பொழுது வாழ்க்கையினுடைய அந்த கணத்தை நீங்கள் உணர்வீர்கள். சனியினுடைய வேலை அதுதான், வாழ்க்கையின் கணத்தை உங்களுக்குள் உணரச் செய்வது. அது சில சிம்பாலிக்கான சில விஷயங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்குள் உணரச் செய்யும். மரங்கள், அப்புறம் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பாறைகள், இந்த மாதிரி இருக்கிற ராக், இதெல்லாம் இருக்கிற வந்து புகைப்படங்கள், இதெல்லாம் இருக்கிற ஏதாவது டாய்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கற்கள் இருக்கிற மாதிரிலாம் டாய்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி உங்களுடைய ஷோரூமில் வச்சுக்கலாம், ஷோகேஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு உழைப்பை சம்பந்தப்படுத்தி காட்டக்கூடிய விஷயங்கள். சரி, இது மட்டும் தானா? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், புரட்சி அப்படிங்கிறது சனியினுடைய காரகத்துவமாக வர்றதுனால உலகில் வந்து மாபெரும் புரட்சி செய்தவர்களாக இருப்பார்கள் பார்த்தீங்களா, அவர்களுடைய புகைப்படங்கள் யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு பிடித்தவராக இருப்பார்ல, அவருடைய புகைப்படத்தை உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ அல்லது உங்களுடைய பர்சனல் ரூம், உங்கள் வீட்டு அறையிலையோ வைத்து கொள்ளுங்கள், ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக. இதெல்லாம் புரட்சி, மாபெரும் புரட்சி செய்தவர்களுடைய. இப்போது இங்கே எடுத்தீங்க அப்படின்னா மாபெரும் புரட்சி யார் இப்போ பண்ணியிருக்கிறா அப்படின்னா நேதாஜி. அப்போது அவர் மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் மாதிரி வச்சுக்கணும்னு சொல்கிறேன்.
அப்புறம் இரும்புக்கு இவர் அதிபதியாக வர்றதுனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடும் வேலைகள் இது எல்லாம் சிம்பாலிக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா சக்கரம். அப்போது அந்த இரும்பில் வந்து ஒரு சக்கரம் மாதிரி ஒரு டாலர்ஸ் வந்து நீங்கள் செய்து போட்டுக்கலாம். அது இரும்பில் தான் நீங்கள் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னால் இரும்புக்கு அதிபதி சனியாக வர்றார். அப்போது அந்த சக்கரம் அப்படிங்கிறது சுழலக்கூடியது, அது ஆயிலை நிர்ணயிக்கக்கூடியது, அது காலச்சக்கரமான ஒரு விஷயம் கூட எடுத்துக்கலாம். இப்படி சக்கரங்கிறது பல வகைப்பட்ட ஒரு பொருளை நமக்கு உணர்த்தும். அப்போது உங்கள் வீட்டு ரூமில் காலச்சக்கரம் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படங்களெல்லாம் நீங்கள் வந்து கூகுள் இமேஜஸ்லாம் போனீங்கன்னா நிறைய இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று டவுன்லோடு பண்ணி லேமினேஷன் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு சிம்பாலிக்கல், இதெல்லாம் ஆயிலை சம்மந்தப்படுத்தி காட்டக்கூடிய விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு போக வைக்கிறதுக்கு உண்டான பேசக்கூடிய விஷயங்கள் அந்த சக்கரம் இதெல்லாம். அப்புறம் இது மட்டும் தானா, சனியை பற்றி எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது இவர் வந்து ஆயிலை வந்து உணர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால எப்பொழுதுமே மகர ராசிக்காரர்கள் தெய்வீக நாட்டம் சாஸ்திர அறிவுகள் இருக்கிறதுனால மோட்ச ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய, அது மற்றதெல்லாம் இருக்குது, மற்றதெல்லாம் கூட நான் உங்களுக்கு சொல்ல, மோட்ச ஸ்தலங்கள் காசி, கைலாஷ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இந்த தெய்வீக அந்த திருத்தலங்கள், கங்கை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புகைப்படங்களெல்லாம் கிடைச்சது அப்படின்னா அதையும் நீங்கள் உங்கள் ரூமில் வச்சுக்கலாம். சித்தர்கள், ஞானிகள் இதுகெல்லாம் வந்து உங்கள் மகர ராசிக்கு சம்மந்தப்படுறதுனால, ஏனென்றால் மகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சனியினுடைய காரகத்துவத்தில் ஜோதிஷ ஞானம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி மகரம். அதனால் சித்தர்கள், ஞானிகள், இந்த அமானுஷ்யமான விஷயங்களை அதிகமாக தேடக்கூடிய ராசி Makara rasi. அப்போது அவர்களுக்கு உண்டான அந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சித்தர்கள், ஞானிகள், அதில் உங்களுக்கு எந்த ஒரு சித்தர் பிடிக்குதோ அந்த ஒரு சித்தருடைய ஃபோட்டோவோ இல்லை ஞானியினுடைய ஃபோட்டோவோ நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளவும் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை மட்டும் நீங்கள் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். என்னால் சனியின் காரகத்துவம் ரொம்ப பெரியது, இன்னும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவும் வாங்கி வைக்க முடியாது. சரி, இது எல்லாம் வந்து நம்ம ஏன் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன், சனியின் காரகத்துவத்தில் இருக்கிற இன்ஸ்பிரேஷன்ஸ். இதெல்லாமே நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ அல்லது உங்களுடைய பர்சனல் ரூம்லையோ நீங்கள் வச்சுக்கொள்ளும் பொழுது இந்த ராசியினுடைய தாக்கம் உங்களுக்கு ஏற்படும். அந்த ராசியினுடைய தாக்கம் ஏற்படும் பொழுது உங்கள் ராசி பலம் மடம். ராசி பலம் அடைந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பலமடைந்த மாதிரி. ராசி அதிபதியை பலப்படுத்த வேண்டியதில்லை, சனியை யாரும் பலப்படுத்த வேண்டியதில்லை. சனியின் காரகத்துவத்தை ஒரு சிம்பிள்ஸாக நாம் எல்லாம் எடுத்து அதை வைத்து நாம் பலப்படுத்திக்கிறோம். அது நீங்கள் பலப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது அதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் நாம் சொல்லிக்கிட்டு வர்றோம். ராசியை பலப்படுத்துவது என்பது ராசி நாதனை பலப்படுத்துவதுக்கல்ல. ராசி நாதன் அப்படிங்கிறது நீங்கள் தான், சரிங்களா? அவரை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் 30 வருஷமாக வந்து சுற்றிக்கிட்டே தான் இருப்பார்.
உங்களை நீங்கள் பலப்படுத்திக் கொள்வதற்காக மட்டுமே தான் இந்த சிம்பிள்ஸு, இந்த lucky Colors எல்லாமே நான் உங்களுக்கு ஆய்வு செய்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிந்து எல்லா ராசிகளை காட்டிலும் சனியின் ஆதிபத்தியமுடைய உங்களுடைய ராசிக்கு அதிக நேரம் தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அவ்வளவு காரகத்துவங்கள் இருக்குது. ஏன்னா சனி அப்படிங்கிற இந்த கோள் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள், புரட்சி, கடினமான உழைப்பு, நெற்றி வேர்வை நிலத்தில் வந்து சிந்தி பாடுபடுற மாதிரி இருக்கிற எல்லா விஷயங்களும் இவரோட கண்ட்ரோல், நீதி எல்லாமே இவருடைய கண்ட்ரோலில் வர்றதுனால இவருடைய ஆளுமைக்கு யாரும் தப்ப முடியாது. அதனால் மகர ராசிக்காரர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்யுங்க. ஏன்னா நான் மற்றவர்களுக்கு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஏன் சொல்லணும்னா உங்களுக்கு இயற்கையாகவே இதெல்லாம் வந்து ஆய்வு செய்து இப்போ நீங்களே அதை உணர்ந்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. அதனால் மகர ராசிக்காரர்கள் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஏன் சொன்னேன் அப்படிங்கிறத ஆய்வு செய்து உங்களுக்கு அதில் எதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் வைக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வைக்கலாம்ங்கிறது நீங்களே சுயமாக முடிவெடுத்து வையுங்கள். மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பொதுப்படையாக நான் சொல்லியிருக்க மாட்டேன். சில விஷயங்கள் கொஞ்சம் நேரடியாக சொல்லியிருக்க வேண்டிய அவசியமும் சில வேளைகள் வருவதில்லை எனக்கு. அதனால தான் இவ்வளவு பெரிய ஒரு ஆய்வுகளை நான் உங்களுக்கு ஒரு எளிமையாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை வந்து அனுப்புங்க, அவர்களும் பயன்பெறட்டும். நன்றி, நமசிவாயம்.